ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னோட ரொட்டீன் எப்பவும் போல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆனால் வந்து இது இன்றைக்கி எடுத்த வீடியோ இல்லை, நேற்று சண்டே vlog இது. சண்டேவே வந்துட்டு அப்லோட் பண்ண முடியல. மற்ற நாளை விட நமக்கு சண்டே எதுவுமா தான் ரொம்பவும் வேலை இருக்கும் இல்லையா? அதனால் கொஞ்சம் டயர்டாகிடுச்சு. வீடியோ எடிட் பண்ணி என்னால் அப்லோட் பண்ண முடியல. இன்றைக்கி தான் வந்துட்டு அப்லோட் பண்ண முடிஞ்சது. காலையிலே பார்த்தீங்கன்னா எழுந்திரிச்சாச்சு. கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்தேன். என்ன இன்றைக்கி தான் கொஞ்சம் லேட்டாக எழுந்து லேட்டாகவே சமைச்சு நம்ம வந்து கொஞ்சம் சண்டேனாலே ஒரு சுதந்திரமாக இருக்கும். அன்னைக்கு ஒரு நாள் வந்துட்டு லீவு, பசங்களோடய கொஞ்சம் ஜாலியாக விளையாடிட்டு கொஞ்சம் நேரம் பேசிட்டு அந்த மாதிரி வந்துட்டு இருக்கணும். ஏன்னா அவங்களும் பார்த்தீங்கன்னா வாரம் பூரா டியூஷனு, ஹோம்ஒர்க்கு இந்த மாதிரி ஒரு இதுல இருப்பாங்களா. அந்த சண்டே மட்டும் தான் கொஞ்சம் ரிலீஃபாக இருப்பாங்க. இந்த வேலைக்கு போகிறவங்களும் சரி, வீட்டில் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் அதுதான். ஆனால் வந்து பசங்களுக்கு இன்னுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும் இந்த சண்டே வந்துட்டாலே. எப்படா லீவ் வருது அப்படின்ட்டு நம்மளுமே படிக்கிற காலகட்டத்தில் வந்துட்டு நினச்சிருப்போம். அதே மாதிரி தானே அவங்களும் இருப்பாங்க. இன்றைக்கி வந்து ஒரு சின்ன பதிவு பார்த்துடலாமா? நம்ம வந்து எப்போவுமே வந்துட்டு பசங்க ஏதாவது தப்பு பண்ணிச்சிங்கனாலும் அதை வந்து டென்ஷன் ஆக்கி அப்படியே கத்திக்கிட்டே இருப்போம். அது வந்து நானுமே அப்படி தான் இருந்திருக்கேன், இப்போ வரைக்கும் அப்படி தான் இருக்கேன். கத்திக்கிட்டே இருப்போமா, அந்த டென்ஷன் வந்துட்டு குறையவே குறையாது. ஒரு மாதிரியாக வந்துட்டு ஒரு இதுவாக இருக்கும். அவங்கள கத்துறோன்ற பேரில் அவங்க பே சைலண்ட்டாக இருப்பாங்க. அமைதியாக கேட்டும் கேட்காம அவங்க சைலண்ட்டாக இருப்பாங்க. ஆனால் நமக்கு எப்படி இருக்கும்னா, நம்ம வந்து நம்மளோட பிராணம் எல்லாமே போயிடும். ஏன்னா நம்ம கத்தி கத்தியே நமக்கு தொண்டையும் வலிக்கும், நம்மளோட எனர்ஜியும் போயிடும். அந்த டென்ஷன் வந்துட்டு அந்த மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே, இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி பேசிட்டாங்களே அப்படின்ட்டு. அதை வந்து தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த டென்ஷன் ஆகுறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் யோசிச்சிடணும். நம்ம என்னன்னா, பசங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னா இது பண்ணிட்டா இது திரும்ப வராது. நம்ம என்ன பண்ணணும், அமைதியாக இருந்துடணும், மௌனமாக இருந்துடணும். அமைதியாக இருந்துட்டோம் அப்படின்ட்டாலே வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது நம்மளோட மனசுக்கு. அது வந்து ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி டென்ஷன் ஆகிற நேரத்தில் நம்ம மௌனமாகவே இருந்துடணும். இந்த உலகத்தில் பிரச்சனை இல்லாத மனுஷனே வந்துட்டு கிடையாது. எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். ஏன் எனக்கே வந்துட்டு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எல்லாத்தையுமே தாண்டி வந்து தான் ஆகணும். அதுக்காக வந்துட்டு நம்ம மனசை நொந்து போய் ஒரே இடத்துல உட்காரவே கூடாது. ஏன்னா எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா மனசு தான் காரணம். மனசு வந்துட்டு எப்போவுமே உடஞ்சி போயிடவே கூடாது. இன்றைக்கி நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறோம் அப்படின்னா அதுவும் நிரந்தரம் கிடையாது. இன்றைக்கி நம்ம வந்து நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியல, நமக்கு தோல்வி தான் வந்துட்டு இருக்குது அப்படின்னா அதுவும் நிரந்தரம் கிடையாது. ஒரு செகண்ட் வந்துட்டு நீங்கள் உங்களே வந்துட்டு நினச்சி பார்த்துக்கணும். வாழ்க்கையில் வந்துட்டு நமக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா எதுவுமே நிரந்தரம் கிடையாது. சொல்லப்போனால் அந்த வெற்றி, தோல்வி, பணம், செல்வாக்கு, புகழ் அப்படின்றது எதுவுமே வந்துட்டு நமக்கு நிரந்தரமே கிடையாது. எல்லாத்துக்குமே மனசு தான் காரணம். நாளைக்கு நடக்க போகிறத வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு நீங்கள் யோசிக்க வேண்டாம். அப்படி இருந்தீங்க அப்படின்னா மனசு வந்துட்டு ரொம்பவும் சந்தோஷமாக ஒருநிலைப்படுத்தி நீங்கள் வாழலாம். இன்றைக்கான ரெசிபி என்னன்னு பார்த்துடலாமா? இன்றைக்கி வந்து சண்டே ஸ்பெஷலாக வந்துட்டு mutton kulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். என்னோட ஸ்டைலில் ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் ஒரு கிலோ மட்டன் வந்துட்டு எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு டம்ளர் அளவு தண்ணி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வரைக்கும் வெட்டி எடுத்துக்கலாம். மட்டன் வந்துட்டு நல்லா குக் ஆகணும். இந்த நான்வெஜ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா நான் எப்போவுமே இந்த நல்லெண்ணெய், கடலெண்ணெய் தான் சேர்ப்பேன். அந்த செக்கில் ஆட்டிட்டு வராங்கல்ல அந்த எண்ணெய் ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். குறிப்பாக நல்லெண்ணெய் வந்துட்டு நான்வெஜ்ஜுக்கு பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா சூப்பராகவே இருக்கும். இதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரே ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு ரெண்டு கிராம்பு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு இதில் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் வந்துட்டு பொடியாக நறுக்குனது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் நான் கீறி சேர்த்துருக்கேன். இதையும் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே ரெண்டு தக்காளி வந்துட்டு எடுத்துக்கலாம். இதுவும் பொடியாக நறுக்குனது. இதை சேர்த்துட்டு நம்ம வந்து கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கே நான் வந்து ஃபஸ்ட்டே உப்பு சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. தக்காளி நல்லாவே வதங்கிடும். இப்போ நமக்கு வந்து தக்காளி நல்லாவே வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பேஸ்ட்டு சேர்த்ததுனால கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச மட்டனை வந்துட்டு சேர்த்துக்கலாம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கொழுப்பில் இருக்கிற மட்டனில் இருக்கிற கொழுப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்க, தனியாக பிரித்து எடுத்துட்டு அதை வந்து தனியாக ஒரு பவுலில் தண்ணி வச்சு வேக வச்சுடுவாங்க. அதுக்கப்புறமா லாஸ்ட்டில் வந்துட்டு குழம்பு கொதிச்சதுக்கப்புறமா அதில் போட்டுருவாங்க. நான் வந்துட்டு அந்த மாதிரி பண்ண மாட்டேன். இது வந்து மொத்தமாகவே சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுருவேன். இப்போ நம்ம ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து வீட்டிலேயே அரைச்ச குழம்பு தூள். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மட்டன் வேக வச்ச தண்ணி கூட வந்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா அதுவுமே பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற அந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அப்புறம் அந்த மஞ்சத்தூள்லாம் இருக்குல்ல, அதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால அந்த தண்ணியுமே ஊற்றிக்கலாம். இப்போ குழம்பு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். அது வரைக்கும் மூடி போட்டு வச்சிடலாம். சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காவை வந்துட்டு நம்ம வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து கொஞ்சமாக ஜீரகம் மட்டும் சேர்த்துட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்துட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு இதில் சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டால் போதும். ரொம்ப நேரம் கொதிக்க விட தேவையில்லை. அவ்வளோதான். இப்போ நமக்கு mutton kulambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் mutton kulambu எப்போ வச்சாலும் சரி இந்த கரம் மசாலா, கறி மசாலா, அந்த மட்டன் மசாலா இருக்கும்ல, அதெல்லாம் எதுவுமே சேர்க்க மாட்டேன். வெறும் நம்ம வீட்டுக்கு மிளகா பொடி மட்டும்தான் சேர்ப்பேன். வேறு எதுவுமே சேர்க்க மாட்டேன். இந்த பட்டை, இந்த ரெண்டு கிராம்பு, ஏலக்காய், இந்த ஸ்பைசஸ் மட்டும் தான் சேர்ப்பேன். இஞ்சி பூண்டு விழுது சேர்ப்பேன், அவ்வளோதான். இதே மாதிரி வந்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக வந்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி மட்டும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து உங்களுக்கு ரெண்டு ரெசிபி வந்துட்டு நான் செஞ்சு காமிக்க போகிறேன்.
கோழி ஈரல் இருக்குல்ல, இதை வந்து தொக்கு எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், பட்டை ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க. இந்த ஈரல் செய்யும் போதெல்லாம் நான் வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்ப்பேன். ஆனால் சின்ன வெங்காயம் உரிக்கிறதுக்கு டைம் இல்லாததுனால நான் வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இதில் வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் நறுக்கி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த பச்சை வாசனைலாம் போகிறது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கப்புறமா நான் ஈரல் வந்து சின்ன சின்ன பீசஸாக வந்துட்டு நறுக்கி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். நான் வந்து mutton kulambu பண்ணலை, அதுக்கு வந்து எந்த ஒரு கரம் மசாலாவோ கறி மசாலாவோ எதுவும் சேர்க்க மாட்டேன்னு சொன்னேன்ல, அதே மாதிரி தான் இந்த ஈரல் ஃப்ரைக்கும் வந்துட்டு எந்த ஒரு கரம் மசாலாவும் சேர்க்க மாட்டேன். உப்பு, மிளகாய்த்தூள் அவ்வளோதான். சிம்பிளாக வந்துட்டு சூப்பராகவே இருக்கும் சிம்பிளாக செஞ்சாலே அவ்வளோதான். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து ஒரு ஒரு டம்ளர் அளவு தண்ணி வந்துட்டு சேர்த்துருங்க. தண்ணி சேர்த்தா தான் உங்களுக்கு வந்துட்டு ஈரல் கொஞ்சம் நல்லா வேகணும் இல்லையா? தண்ணிலாம் போய் நல்லா ட்ரை ஆகி நமக்கு வந்துட்டு ஈரல் நல்லா தொக்கு மாதிரி வரணும். அப்போ தான் வந்துட்டு நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் மூடி போட்டு வச்சுட்டு நம்ம வந்து ஈரல் வந்துட்டு வேக விட்டுடலாம். ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றுனதுல பார்த்தீங்கன்னா பாதியில் முக்கால்வாசி குறைஞ்சிருச்சு. குறைஞ்சி நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகிட்டே வருது. அடிக்கடி வந்துட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க இடையிடையே, இல்லைன்னா கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால. ஆனால் என்ன ஒன்று, சிம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி அதிகமாக இருக்கும்போது கொஞ்சம் நிறைய வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு வந்துட்டு ஈரல் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக வந்துட்டு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. நான் வந்து பெப்பர் தூள் வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருந்தேன். அந்த வீடியோ என்னன்னு தெரியல, அது அந்த அது மட்டும் கட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அது வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பெப்பர் வந்துட்டு கடைசியாக சேர்க்கணும். சேர்த்தா தான் வந்துட்டு நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு டிஷ்ஷுமே வந்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்துட்டு கமெண்ட்டில் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பார்த்தா சொல்லுங்கள். இந்த சண்டேனாலே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு எவ்வளோ ஜாலியாக இருக்குமோ, நி நிறுத்தி நிதானமாக எல்லா வேலையும் செஞ்சிட்ருப்பாங்களோ, அதே மாதிரி தான் இந்த ராக்கியும். ஏன்னா சண்டே எதுவும் பார்த்தீங்கன்னா அந்த நான்வெஜ் ஸ்மெல் வந்துட்டு தூக்குமா, இவர் வந்துட்டு கிச்சன்லேயே உட்காந்துப்பார் ஒன்று, இல்லைன்னா எப்படா எப்படான்னு காத்துக்கிட்டே இருந்து பின்னாடியே வந்துட்டு தெரியவாங்க. அந்த மாதிரி தான் வந்துட்டு கிச்சன்லேயே உட்காந்துட்டு இருக்கிறான் பாருங்க, எப்போ ரெடி ஆகும் அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு அவனுக்கு சாப்பாடு ஆற வச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிட முடியும். இல்லைன்னா கத்திக்கிட்டே இருப்பான், ஏன்னா நம்ம மட்டும் சாப்பிட்றோமே அப்படின்ட்டு. அதனால அவருக்கு வந்து ஃபஸ்ட்டு சாப்பாடு போட்டாச்சு. இந்த விலாக் வந்து உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல விலாகில் நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.